Yogi Ram.
செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஜலேஸ்வரி சன்னதி புரம்.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jai
Surat குமாரையோ. இது சுவா- சுவாமி தோப்பு தீர்த்தம்.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
ஆமாம். குரு ராயா சுத்தி Yogi Ram
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Yogi Ram Surat Kumar Jaya Guru.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
இது இது Papanasam, Papanasa தீர்த்தம்.
Yogi Ram Surat Kumar Yogi Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Papanasa தீர்த்தம்.
Yogi Ram Surat Kumar Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
கற்பூரம், அப்படி பச்சை கற்பூரம்.
Yogi Ram Surat Kumar
Kumara Yogi.
Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
இது வெட்டி வேர். ஆ தண்ணி இது மற்ற தண்ணி எங்கே உள்ள பைப்பு தண்ணி இருக்குடி?
Surat Kumar
பைப்பு தண்ணி வேணும் இல்லையா ஊற்றுதுக்கு?
நம்ம ரெண்டா ரெண்டா ஒன்று. யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் மலர்ச்சி மலர்ச்சி
சூரத் குமார் சூரத் குமார யோகி. ஆ முகத்து வேற கரெக்டாக சொல்லு.
ஆமாம், மலர்ச்சி.
எல்லாம் பல மூலிகைகள் உள்ளது.
யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் ராம் ஏலக்கா சூரத் குமார் ஜெய குரு ராயா.
இதுக்கு இதுக்கு இது கிராம்பு ஏலக்காய்.
யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா.
ஹலோ அடுத்து வா. இந்த ம தண்ணியை எடுத்துகிட்டு வாங்க. மறு தண்ணி தண்ணி கொண்டு வாங்க.
பன்னீர்
ஆ தீர்த்தம். ம் புடி புடி.
யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத் குமார் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா.
யோகி ராம். ஆ புடி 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 புடிப்பா.
யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார்.
யோகி ராம் சூரத் குமார் ஸ்ரீராம்.